வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை. இந்த வாரத்தில் என்ன ஆச்சுன்னா, ஜெரோம் பவல் வந்து ரேட் கட் பண்ணார். ரேட் கட் பண்ண அடுத்த நாள் நான் சொன்ன மாதிரி மார்க்கெட் 200 பாயிண்ட் மேலே போச்சு. அதுக்கப்புறம் ரேட்டு குறைஞ்சிது, மார்க்கெட்டில் விழ ஆரம்பிச்சது. 230 பாயிண்ட்லேருந்து இந்த எஃப்ஐஎஸ்லாம் ப்ரெஷர் போட போட நம்ம டிஐஐ வாங்கி 38 பாயிண்ட் மேலே தான் க்ளோஸ் பண்ணாங்க. அது வந்து நான் சொல்கிறது தேர்ஸ்டே அன்னைக்கு நடந்த விஷயத்தை. அதில் என்னன்னா நம்மளுக்கு பியூட்டி என்னன்னா, இதுக்கு தான் நீங்கள் கேர்ஃபுல்லாக இருக்கணும். நம்ம பட்டாஸ் லிஸ்ட்டில் இருந்த பல ஸ்டாக்குகள் 2லேருந்து 3% கரெக்ட் ஆச்சு. அது நீங்கள் வெறும் ஹெட்லைன் நம்பரை பார்க்காம நீங்கள் கேர்ஃபுல்லாக இருந்திருந்தீங்கன்னா பட்டாஸ் லிஸ்ட்டில் நிறைய நீங்கள் டீ காப்பி மாதிரி டிஃபன் காப்பி மாதிரி வாங்க இருக்கலாம். ஒரு ஒரு வாட்டியும் புது ஸ்டாக்கு புது ஸ்டாக்குன்னு கேட்காம பொறுமையாக பார்த்து வாங்கியிருந்தீங்கன்னா டெஃபினட்டாக காசு பார்த்துருப்பீங்க. கோல்டு நான் அன்றைக்கே எக்ஸ்பிளைன் பண்ண மாதிரி there is distortion. But வெளிநாட்டில் வந்து 2570 to 2580 trade ஆகிட்டு இருக்கு. ஸோ கோல்டு வந்து நார்த் இந்தியாவில் 6900 நடுவில் டச் பண்ணிடுச்சு. ஸோ அங்கங்கே இந்த லெஜிட்டிமேட் கோல்டுக்கும் ஸ்மகிள்டு கோல்டுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்கிறதுனால 6850லேருந்து 6920 வரைக்கும் ட்ரேட் ஆகுது. பட் இந்த வினோத்தை நான் சொன்ன மாதிரி அந்த சைக்கிள் முடியறதுக்குள்ள டெஃபினட்டாக 315% ஏறிடும்.
இன்னைக்கு வந்து பர்சனல் ஃபைனான்ஸ் பேசுறதுக்காக ஒரு நல்ல டாபிக் கொண்டு வந்திருக்கோங்க ஆனந்த்.
ம்
இது வந்து நம்ம ஒரு ஆர்டிக்கல் இருந்தது, why young Indians keep trading despite losses.
ம்
சரிங்களா? செபியோட என்ன வந்திருக்குன்னா, செபியோட ரிப்போர்ட்லேருந்து 85 out of every 100 individuals trading in index trader lost money. Once trade cost factored in, 90 out of 100 are losing money. அப்புறம் எவ்ரி 100 பேரில் 90 பீப்புள் வந்து are losing money. அப்புறம் ஐசிஐசிஐ டைரக்ட் ரிசர்ச் நோட்டில் என்ன சொல்கிறாங்கன்னா, 2019 வந்து இந்தியன் ஃபியூச்சர் ஆப்ஷன்ஸ் மார்க்கெட் வந்து $27 பில்லியன் தான் இருந்தது.
ம்
நவ் அது வந்து பை 4000% இன்க்ரீஸ் ஆகி நவ் வந்து $1.1 ட்ரில்லியன் இருக்கான் வேல்யூ ஆஃப் நம்ம ஃபியூச்சர் ஆப்ஷன்ஸ் மார்க்கெட். அப்புறம் அவ்வளோ மக்கள் வந்து விளாட்றாங்க.
ஸோ இதில் ட்ரேட் ஆகிறதுக்கு வந்து 3-4 ரீசன்ஸ் இருக்குது. ஒன்று வந்து people are don't have jobs, low income இல்லை.
Low income, salary.
இப்போ நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன்.
ம்
இன்ஃபோசிஸில் ஆட்களை வேலைக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்துட்டாங்க, ரைட்டாக?
ம்
ஆனால் ஆட்களை ஆன்போர்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க.
ம்
இது வந்து நிறைய இடத்துல ஆயின்னு இருக்கு.
ம்
அண்ட் it's பண்ணி இன்ஃபோசிஸ் வெளில வந்திருக்கு. பல கம்பெனிகளில் இது ஆறுது.
ம் ம்
மக்கள் சும்மா இருக்காங்க. அண்ட் அந்த option trading amount is very small.
ம் கரெக்ட்.
ஒரு ட்ரேடுக்கு அமௌண்ட் is very small. 2000 ரூபா.
ஃபஸ்ட்டு வைக்கும்போது, ஆனால் நீங்கள் என்ன நோட்டீஸ் பண்ணுவீங்கன்னா, அதை பண்ணிகிட்டே போக போக அது அக்யூமுலேட் ஆகும்.
அது 10 வாட்டி 2000 ரூபா போட்டிங்கன்னா 20,000 ரூபா போயிடும்.
நீங்கள் அதை பார்க்க மாட்டீங்க.
அதை ஒரு வாட்டி 2000 ரூபான்னா அது வந்து ரொம்ப கம்மி.
ஆமாம்.
ஸோ வீட்டில் பொழுது போகலன்னா நான் ட்ரேட் பண்ண ஆரம்பிப்பேன். இன்னொன்று, இந்த மக்களோட இந்த ஸ்விக்கி, ஜொமாட்டோ, இந்த கிக் ஒர்க்கர்ஸ்லாம் சம்பளம் ரொம்ப கம்மி.
ம் ம். கரெக்ட்.
இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, let us look at this infrastructure in India.
ம்.
இந்த ஃபோன் எல்லார்ட்டையும் இருக்குது. இப்போ இந்த ஐஃபோன் இருக்காது, ஒரு ஆண்ட்ராய்ட் ஃபோனாவது இருக்கும்.
ஆமாம். கரெக்ட்.
அண்ட் என்ன மாதிரி வந்து ட்ரேட் பண்ணாதீங்கன்னு சொல்லி பாப்புலராக இருக்கிறது ரொம்ப கம்மி.
ஆமாம்.
முக்காவாசி பேர் ஹிந்தியில், நார்த் இந்தியாவில் எஸ்பெஷலி என்ன நடக்கிறதுனா, நீங்கள் எப்படி ட்ரேட் பண்ணி காசு பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அவன் அவன் வந்து டெலிகிராஃப் சேனல்லாம் ஆரம்பித்து வச்சுருக்கான்.
கரெக்ட். கரெக்ட்.
ஸோ இது வந்து நான் கால் கொடுப்பேன், அந்த காலில் நீ காசு பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறான்.
கரெக்ட். ஆமாம்.
ஸோ அந்த ஃபஸ்ட்டு வந்து ஒருத்தன் வந்து ஈஸி டு மேக் மணின்னு உங்களை சொல்கிறான். அவனுக்கு வந்து இப்போ தான் செபி வந்து அவனுக்கு கமிஷன் கொடுக்கக்கூடாதுன்னு இருக்கான்.
ஆமாம்.
அவன் ஒரு 4-5 புரோக்கர்கிட்ட ட்ரேட் பண்ணுவான். இந்த கோடை வச்சு போட்டால் உனக்கு டிஸ்கவுண்ட்டுன்னு.
ஆமாம்.
அந்த கோடை வச்சு டிஸ்கவுண்ட் போடுவேன், அவன் கமிஷன் சாப்பிட்ருவான்.
கரெக்ட்.
ஸோ நீங்கள் வந்து இப்போ 1 2 அவன் சொன்னதில் 10 சொன்னான்னா 2 கரெக்டாக வரும்.
ஆமாம்.
இந்த ஓல்டு அஸ்ட்ராலஜியில் சொல்லுவாங்க, ஒரு சாமியார் 10 பேர்கிட்ட சொல்லுவான், 5 பேருக்கு கரெக்டாக வரும், 5 பேருக்கு தப்பாக சொல்லுவான்.
கரெக்ட். ஆமாம்.
5 பேர் தப்பானவன் ஓடி போயிடுவான், 5 பேர் கரெக்டானவன் இருப்பான்.
ஆமாம்.
அவன் இன்னொரு 5 பேரை கூட்டின்னு வருவான் திரும்பி.
கரெக்ட். சரி, நீங்கள் திருப்பி அதே. ஆமாம்.
ஸோ இது கண்டினியூ ஆகிட்டே இருக்கும் இந்த சைக்கிள்.
ஆமாம்.
ஸோ அந்த சைக்கிள் கண்டினியூ ஆகுது.
ம்.
இப்போ எல்லாருக்கும் ஆக்சஸ் இருக்குது.
ஆமாம்.
இப்போ ஜீரோடா மாதிரி இடத்துலலாம் எல்லாரும் வாங்கலாம், ரைட்டா?
ம்.
ஒரு லாட் போட்டால் 20 ரூபாவோ 40 ரூபாவோ ஏதோ ஒரு அமௌண்ட்டு.
ம். ம்.
So Zerodha is making lot of money.
ம்.
அதில் ஒரு போர்ஷனை you are sharing till recently, sharing with the influencer.
ம். ம்.
Influencer எனக்கு அதை தெரியும் இதை தெரியும், நான் கிளாஸ் நடத்துகிறேன்னு நடத்திட்டு இருப்பான்.
ம்.
அவன் அவன் டெலிகிராஃப் சேனல், என் பேரை சொல்லியே நிறைய பேர் டெலிகிராஃப் சேனல் நடத்துகிறான்.
ஆமாம், பணம் கொடுங்க, ஒரு 50,000 ரூபாய் கொடுங்க, நாங்கள்.
50,000 ரூபா கொடு, என்னோடய வாய்ஸை வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் போட்டு 50,000 ரூபா கொடு, 100 ரூபாய் கொடு, என் ஃபோட்டோவை போட்டு என்ன மாதிரி பேச வச்சு பண்ணுறதும் உண்டு.
ஆ. ஏஐ யூஸ் பண்ணி உங்கள் ஃபோட்டோவில். ஆமாம்.
பல சின்ன சின்ன புரோக்கர் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த மாதிரி இன்ஃப்ளூயன்சரை வச்சு உனக்கு ட்ரேட் பண்ண தெரிலன்னா நீ வந்து 1 லட்ச ரூபா போடு, உனக்கு மாதம் 2000 ரூபா உனக்கு கிடைக்கும்.
ம். ம். நான் உனக்கு பண்ணி கொடுத்துட்றேன். ம்.
நீ 2 லட்ச ரூபா போட்டால் மாதம் உனக்கு 10,000 ரூபா கிடைக்கும். அது மாதிரி வேரியஸ் ஸ்கீம்ஸ் இருக்குது.
ம்.
இந்த ஸ்கீம்ஸில் போட்டு அவங்க ஒன்றுக்காக ஆப்ஷன் ரைட்டிங் பண்ணி அந்த காசை கொடுக்குறாங்க.
ம். ம்.
So easy access to internet, easy with lot of influencers and easy money available, இதனால நடந்துகிட்ருக்கு.
ம். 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 ம்.
ஸோ இந்த வால்யூமில்
ம்.
வந்து பீப்புள் are குளிர் காஞ்சின்னு இருக்கிறான்.
ம்.
அதுக்கப்புறமா வந்து என்கிட்ட நிறைய இப்போ வந்து என்ன தெரியுமா, ஃபின் இன்ஃப்ளூயன்சர்ஸ் சொல்கிறான்.
ம்.
அவன் என்ன சொல்கிறான், நான் ட்ரேட் பண்ண லாபத்தில் நான் பென்ஸ் கார் வாங்கிட்டேன், நான் ராயல்ஸ் ரைஸ், ஒரு ஃபியர் ஆஃப் ஃபோமோன்னா ஃபியர் ஆஃப் மிஸ்ஸிங் அவுட்டு.
ஒரு ஃபோமோ கிரியேட் பண்ணிடுறோம். ம்.
மற்றவன்லாம் காசு பண்ணின்னு இருக்கிறான், நீ மட்டும்தான் காசு பண்ணிகிட்டு இருக்கிற அப்படின்னு ஒரு
ம். ம்.
கொஞ்சம் ஃபீல் பண்ண வச்சுடுறாங்க.
ஆமாம். அடுத்தது வந்து கமிட்மெண்ட் ஃபேலசின்னு ஒன்று சொல்லுவார் மங்கர்.
ம்.
That is once ஒரு வாட்டி கமிட் பண்ணிட்டேன்னா நீ பண்ணினே இருப்ப.
ம்.
சங்க் காஸ்ட் ஃபேலசி.
ஆமாம்.
முட்டதை பிடிக்கிறேன்னு நீ வாடினே இருப்ப.
ம்.
முட்டதை பிடிக்கிறேன் முட்டதை பிடிக்கிறேன்னு நீ வாடினே இருந்தேன்னா இன்னும் கணத்தில் டீப்பராக போயிட்டே இருப்ப.
இன்னும் கண்ண தோண்டிகிட்டே இருப்பீங்க.
ஸோ அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா அந்த கமிட்மெண்ட் எஸ்கலேட் ஆகும்.
ம்.
இன்னும் போய் எங்கேருந்தாவது நம்ம கடன் வாங்கியாவது வச்சு வாயிடணும்னு.
ம்.
என்கிட்ட நிறைய சின்ன பசங்க கேட்பாங்க கன்சல்டிங் வரைச்ச, நான் 10 லட்ச ரூபா பிஎல் போட்டு ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணட்டுமான்னு.
ம். ம்.
இந்த பிஎல்லுங்கிறது ஃபிக்ஸட் அமௌண்ட்டு, நீ இன்ட்ரெஸ்டோட கட்டியாகணும்.
கரெக்ட்.
ஸ்டாக் மார்க்கெட்டில் போட்டு பணம் போயிடுச்சுன்னா கோவிந்தா தான்.
ஆமாம்.
இதை புரியாமல் இதை வச்சு பண்ணினே இருப்பாங்க. ஸோ இதுதான் காரணம். Lot of social influencer, fear of missing out, low cost, salary கம்மி, வேலை கிடையாது, அண்டு ஆக்சஸ் ரொம்ப ஈஸி ஆயிடுச்சு.
ம். ம். salary கம்மி, ஆக்சஸ் ரொம்ப ஈஸியாகிடுது. ம்.
எல்லாரும் வந்து ஓகே ஓகேன்னு சொல்லினே இருக்கிறான்.
ம்.
இது ஒரு ரூட்டு.
ம்.
இது எவ்வளோ தூரம் மோசம் ஆயிடுச்சுன்னா, பட்ஜெட்டில் வந்து இந்த அம்மையார் இந்த வருஷம் ஃபுல்லாக 37,000 கோடி தான் கலெக்ஷன் போட்டிருந்தாங்க வருஷத்துக்கே.
ஆமாம், 3 வருஷத்துக்கு.
ஆனால் நீங்கள் வந்து அந்த ஏப்ரல் டு செப்டம்பருக்குள்ளேயே 27,000 கோடி கலெக்ட் ஆயிடுச்சு.
ம். So
So instead of 37,000 crores it will be 55,000 56,000 crores. So என்ன ஆயிடுச்சுன்னா, SEBI is making money, right?
ம்.
Broker is making money, government is making money, fin influencer is making money.
ம்.
So broker, SEBI, government is making money, fin influencer is making money, you are losing money.
ம். இதுலேருந்து இப்படி தான் வெளில வருது.
அது ஒரு சி இது நத்திங்.
இது வந்து கலிஃபோர்னியா கோல்ட் ரஷ் மாதிரி இருக்குது.
நம்ம இது கலிஃபோர்னியா கோல்ட் ரஷ் தான் correct.
Oh my God, where's the gold?
Oh my God where is the gold தான். பட் இது என்ன ஆகும்னா, pendulum will swing the other way also.
ம்.
So when it swings it will go the other way. இப்போ இன்னொன்று வந்து ஐபிஓ வந்து
பயமா இருக்கு. இது வந்து 1920ஸ்ல டிப்ரெஷன் போது ஸ்டாக் மார்க்கெட் கிராஷ்ல வந்து எல்லாரும் போய் குடிச்சாங்களே.
2000 பாஸ் பாஸ் நீ எங்கெங்க போகிற? 2000ல் இது அமெரிக்காவில் .com bubble மாதிரி. இதில் என்ன ஆகும்னா, ஐபிஓ வந்து இப்போ எந்த ஐபிஓ, அந்த ரெண்டு ஸ்கூட்டர் ரெண்டு மோட்டார் சைக்கிள் கம்பெனி, அவன் ரெண்டே ரெண்டு டீலர்ஷிப் வச்சுருக்கிறான்.
ம்.
அதில் 4800 கோடி அப்ளை பண்ணி லக்கிலி அவனுக்கு 12 கோடி போச்சு. அப்புறம் பாஸ்ன்னு இந்த ஒர்க் ஷாப் கம்பெனி.
ம்.
ஸோ இதெல்லாம் காசு. இதுக்கு நடுவில் என்ன ஆகுதுன்னா, ஒன்று ரெண்டு நல்ல கம்பெனி வந்துடும். டாடா டெக்னாலஜிஸ் வந்துருச்சு, பஜாஜ் ஹவுசிங் வந்துருச்சு.
பஜாஜ். ம்.
அதெல்லாம் ஆல்ரெடி லிஸ்டடே பயங்கர ஹை ப்ரைஸு.
ம்.
அது இன்னும் பெரிய லிஸ்டிங்கில் ஓடும்.
மேலே. ம்.
பட் இந்த வருஷம் ஃபுல்லாக நீ பார்த்தேன்னா, ஒரு வருஷம் வந்து வாங்கி வந்தவன்லாம் ஒரு மாதத்துக்குள்ளே முக்கால்வாசி பேர் விற்றுட்டு போயிடுவான்.
ம்.
ரியலாக ப்ராஃபிட்டபிள்னு பார்த்தேன்னா very few will at the end of 2 years will be profitable.
ம்.
இது நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சரி வராது.
ம்.
ஸோ ஓவர் சப்ஸ்கிரிப்ஷன் எல்லா இடத்துலையும் ஆகும். இப்போ ஓலா பார்த்துக்கோங்க.
கரெக்ட். ம்.
ஓலாவே வந்து அவன் என்ன சொல்கிறான்னா, 80,000 ஸ்கூட்டர்ஸ் வந்து பர் மந்த் அவனுக்கு ரிப்பேருக்காக திரும்பி வருது.
ம். ம்
டெல்லியில் மட்டும் 7000 சர்வீஸ் சென்டரில் 7000 புரோக்கன் ஸ்கூட்டர் இருக்குது.
ம்
நாலே நாலு எம்ப்ளாயி தான் இருக்கான்.
ம்
So Ola is nowhere near making good quality scooters. It was more valuable Tesla on the day அது வந்து
பட் மக்கள் இந்த டேட்டா பார்த்தா, செபி சொல்ல டேட்டா பார்த்தா மக்கள் அது கூட கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னா 50% the share is sold within one month தான் IPO allot ஆகுது.
எல்லாம் கண்டுக்க மாட்டான். Because ஆமாம்,
அப்புறம் வித்தின் ஒன் இயர் 60% கூட போயிடுதான்.
70% வித்துருவான் பாஸ்.
ஆமாம், ஸோ கம்பெனி என்ன ஓலா வாங்குறாங்களா என்ன வாங்கினா கூட சும்மா சூடாத்தமா மாதிரி
பாஸ், அதான் சவுத் சி பபுள்னு ஒன்று இருந்தது, மிசிசிபி பபுள்னு ஒன்று இருந்தது.
ம் ம்
சவுத் சி பபுளில் இந்த பேராசிக்கு நியூட்டன் மாதிரி ஆளே 20,000 பவுண்ட் விட்டான் அன்னைக்கு. ஸோ இதெல்லாம் ஒன்றும் இல்லை, history keeps on repeating itself.
ம்
அசாமில் என்ன பண்ணிட்டான்னா ஒருத்தன் 22 வயசு பையன், அவன் வந்து ஒரு புரோக்கர் கம்பெனியை வச்சு அவன் வந்து அவனும் அவன் மேனேஜரும் சேர்ந்து 2200 கோடி ஸ்கேம் பண்ணியிருக்கிறாங்க இன் அசாம், அருணாச்சல் பிரதேஷ்.
ஆமாம் பா ம் சோஷியல் மீடியாவில் காமிச்சு காமிச்சு.
ஆமாம், ஒன்றும் இல்லை, கேரண்டீட் ரிட்டர்னு.
ம்
நான் இப்போ சொன்னேன்ல, பல சின்ன சின்ன புரோக்கர் இருக்கான்னு.
ம்
நீ 2200 ரூவா கோடி போட்டு நான் உனக்கு ஆப்ஷன்ஸில் ட்ரேட் பண்ணி 60 நாளில் 30% உனக்கு ரிட்டர்ன் தரேன். So if you give me 2 lakhs.
Like 7% monthly, 24% quarterly, half yearly 50%, annually 100% தான்.
ம் ஆமாம், ம் ஆமாம்ப்பா, 7%ப்பா, குவார்ட்டர்லின்னா 24%ப்பா.
I mean
அதான் சொல்கிறேனே, ஒரு குவார்ட்டரில் 30%.
unbelievable numbers claim பண்ணது வந்து நம்ம டெபாசிட் ஸ்கீம் நம்ம சென்னையில் ஒரு வாட்டி வந்தது அது மாதிரி இருக்குது.
இப்போ அது மாதிரி தான் ஸ்கீமு. நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ நான் 100 ரூவா கொடுத்து எண்ட் ஆஃப் 7னா end of one year it will become 84 rupees.
ம்
நான் 1 லட்ச ரூபா போட்டு அது ஒரே மாதத்தில் எனக்கு 7000 ரூபா ஆகிடும்னா, அந்த 1,07,000 ரூபா போட்டால் இன்னும் ஏறும்.
ம்
நீ பார்த்தேன்னா within 3 years I'm going to become a billionaire.
ம்
நான் ஏன் அந்த ஸ்கீமை மற்றவனுக்கு சொல்லுவேன்? நான் மட்டும் பண்ணினே இருப்பேன்ல. But the FOMO and fear of FOMO வந்து உன்னை எவ்வளோ தூரம் டென்ஷன் பண்ணுறதுன்னா, நீ உடனே வந்து அவனை போய் கொடுப்ப.
ம் ம்
அவன் என்ன பண்ணான், இங்கே வந்து ஐஎஃப்எஸ்னு ஒரு கம்பெனி இங்கே இருந்தது, வேலூர் பக்கத்தில் ஒரு கம்பெனி.
ம் ம்
அது பேப்பரில் நியூஸ்லலாம் வந்தது.
ம்
என்னை பேசாத பேசாதன்னாங்க.
ம்
பேசி அந்த கம்பெனி வந்து திவால் ஆகி ஒருத்தன் சூசைட்லாம் பண்ணிட்டான்.
ம்
இப்போ இன்வெஸ்டிகேஷன்லாம் மூட்டான், அந்த கம்பெனி அவ்வளோதான்.
ம்
ஸோ it is also இவன் என்ன பண்ணான் தெரியுமா, துபாயில் போய் உலகம் ஃபுல்லாக சுத்த வேண்டியது, மிடில் ஈஸ்டில் லக்ஸரி கார்ஸில் போகிறது, துபாயில் ஸ்கை டைவிங் போட்டு வீடியோ போடுறது, 12 லட்ச ரூபா ஹோட்டலில் ஸ்டே பண்ணுறது, சிஸ்டர் வெட்டிங்க்கு ஹெவியாக காசு ஸ்பெண்ட் பண்ணுறது.
ம் ம் ம்
இதெல்லாம் பார்த்தேன்னா என்ன நியூஸ் வரும்னா, இவன்லாம் இதை பண்ணுறான்னா நம்மளும் இதை பண்ணலான்னு.
அவன் ஆக்சுவலாக அவ்வளோ ஏர்ன் பண்ணுறான்.
அவன் ஆக்சுவலாக அவனை ஏர்ன் பண்ணுறான்னு. இப்போ நவ் என்ன ஆயிடுச்சுன்னா, ட்விட்டரில் வந்து ஒருத்தன் வந்து வெரிஃபை பண்ணுறான் ட்ரேட்ஸை.
ம்
நீ ஒரு ட்ரேடு போட்டேன்னா வெரிஃபை பண்ணி அது உண்மையா இல்லையான்னு. Most of these guys don't make money on trading.
ம்
அவன் என்ன பண்ணுவான்னா, அந்த அவனோட கிளாஸ்க்கு நடத்துறதுலையே சம்பாதிப்பான்.
ம் இந்த மேடாஃப் மாரி இருக்கு.
ரைட், இது பக்கா ஸ்கீம். இது வந்து இது see, you have to be a very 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 good expert to make money consistent.
But இதுமாரி ரிட்டர்ன்ஸ் ஈவன் if நீங்கள் வெரி வெரி குட்டாக இருந்தாலும் 100% ஆனுவலிலாம் எப்படி கொடுக்க முடியும்?
100% annually impossible. நான் 10 லட்ச ரூபா போட்டால் 20 லட்ச ரூபா, 20 40 ஆகும், 40 80, 80 1.6.
கரெக்ட். ஆமாம்.
அதனால தான் இது.
கடைசியாக இதை பற்றி சொல்லுங்க.
இப்போ இது என்னன்னா, நம்ம வந்து இப்போ ஃபுட் டெலிவரி பிஸ்னஸ் பற்றி, இந்த ஃபுட் டெலிவரி அக்ரிகேட்டர்ஸ்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்தியாவில் வந்து ஒரு வருஷத்துக்கு வந்து 10,000 கோடி கிட்ட எக்ஸ்ட்ரா ஆர்டர் பண்ணுறாங்க மக்கள்.
ஆமாம் ஆமாம்,
அடிஷ்னல் காஸ்ட்டு வந்து நீ வந்து இப்போ
நம்ம மக்கள் கொடுக்குறாங்க.
மக்கள் கொடுக்குறாங்கன்னா எல்லாமே அவங்களுக்கு போகிறது கிடையாது, அவனும் லாஸ் தான் பண்ணின்னு இருக்கான். But you are ordering in the app.
App.
Instead of cooking, you are ordering in the app. In the app, the companies are not really making money still. The hotel is not making money.
Hotel is not making, delivery staff not making.
Delivery staff making money. But you are spending more than what you make. So,
So who இல்லை யார்
but you are actually providing a consumption. Is அந்த life ஸ்டைலில் வந்து you are better fuel ஆகுது.
is the அது வந்து இன்னும் ஃபியூவல் ஆகுது. ஸோ இன்னும் நிறைய பேர் மக்கள் வந்து வீட்டில் சமைக்காம, சாமானை வாங்காம இன்னும் ஆர்டர் பண்ணி ஆர்டர் பண்ணி
சமைக்க சாப்பிட்டுன்னு இருக்கிறான். இதில் உனக்கு என்ன ப்ராப்ளம்னா, the food is not healthy.
ஆமாம்.
எண்ணெய் எவ்வளோ வாட்டி யூஸ் பண்ணான்னு தெரியாது.
ம்
ரைட்டாக 6 வாட்டியோ 7 வாட்டியோ 8 வாட்டியோ அந்த எண்ணெயை யூஸ் பண்ணுவோம். So you don't know the health. ரைட்டாக இதில் பிரியாணி அதுதான் நம்பர் 1 ஃபுட்டு.
ம்
ஸோ அவன் என்னத்தை யூஸ் பண்ணுறான் to make money?
ம்
What is he using? The gig workers are protesting, ஏன்னா அவங்களுக்கு இனஃப் காஸ்ட் வர மாட்டேங்கிறது.
ம்
Companies are burning money. இப்போ ஸ்விக்கிலாம் is going for public issue because investors are not putting more money into it.
ம்
So this is what it is. But Zomato has listed and made money. So Swiggy is also listed and will also try to make money. இப்போ Zomato என்ன பண்ணிட்டான், கன்வீனியன்ஸ் ஃபீ போட்டான்.
ஆமாம்.
ரைட்டா? Every time you order you have to put some money.
Zomato gold.
So they are trying to make இப்போ அமேசான் பிரைம் மாதிரி they are trying to do.
ஆமாம்.
So இது வந்து
ஆனால் இதில் என்ன பெஸ்ட்டுன்னா, நீங்கள் மெம்பராக இல்லாட்டாலும் you can still enjoy the same benefits. நீங்கள் ஆர்டர் 199க்கு மேலே நீங்கள் ஆர்டர் பண்ணீங்கன்னா, ஸோ நீங்கள் கொடுக்கறதே வேஸ்ட்டு சப்ஸ்கிரிப்ஷன்.
ஆமாம்,
சும்மா நீங்கள் வெட்டியாக வந்து சப்ஸ்கிரிப்ஷன் கொடுத்துட்டு.
நான் எண்ட் ஆஃப் the டே நான் என்ன சொல்கிறேன்னா, this is not going to be sustainable because there is free money. 20 வருஷம் you had free money. Ola is definitely பாரு, Byju's sunk, Ola is on its way, Swiggy and Zomato are following.
and இதில் ஃபன்னி திங் என்னன்னா, ம் ம்
இதில் வேறு இப்போ என்னென்னா, ஜெப்டோ அண்ட் ஸ்விக்கி இன்ஸ்டா மார்ட்னு போட்டு பிளிங்கிட்டுன்னு போட்டு 10 நிமிஷத்தில் delivery.
பிளிங்கிட்டு. ஆமாம்.
Now what has happened is they have now taken away 2% of total sale.
ம்
So FMCG கம்பெனிலாம் இவனுக்கு தனியாக வந்து ஒரு பிளான் போட்டு இவன் சைடியாக விற்கிறான். இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, ட்ரெடிஷ்னல் டிஸ்ட்ரிபியூட்டர் மாடல் ஒன்று இருக்குது.
ம்
That is you sell through distributors.
ம்
அவன் என்ன சொல்கிறான், எல்லா மார்க்கெட்டையும் இவன் எடுத்துன்னு போய்ட்றான், எனக்கு sale.
ம்
It's not, you are not creating new sale, you are cannibalising somebody else's and you are discounting the price.
correct. existing ஆமாம்.
இதோட ரியல் இம்பேக்ட் எங்கே வரும்னா, ரியல் எஸ்டேட் இப்போ நெட்ஃப்ளிக்ஸோட சக்ஸஸும் அமேசானோட சக்ஸஸும் has meant end of theatre.
ம் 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 ம்
நீ தியேட்டரில் போய் படம் பார்க்க மாட்டேன்மே.
ஆமாம், அதான் ரீசெண்டாக ஒரு ஆர்டிக்கல் வந்தது. அது வந்து இப்போ சாம்சங்கும் ஆப்பிளும் சேர்ந்து இந்த ஃப்ளிப்கார்ட் ஆர் அமேசானையும் சேர்ந்து ஸ்பெஷல் ஃபோன்லாம் வந்து ஆன்லைனில் அவங்க பிளாட்ஃபார்ம் மூலமாக தான் வாங்க முடியும் மாரி ஆக்கிட்டாங்களே.
அதான் நான் சொல்கிறேனே, சம் ஃபோன்ஸ் அவங்களுக்குன்னு.
ஆமாம்.
So no theatre is dead.
ம்
நம்ம சின்ன பசங்களாக இருக்கும்போது மவுண்ட் ரோட்டில் இருந்த எல்லா தியேட்டர்ஸில் பாதிக்கு மேலே தியேட்டர்ஸ் இப்போ காலி, ரைட்டா?
ம் ம் இதில் என்ன காமெடியாக இருக்குன்னா, இங்கே ஒரு லைன் இது இந்த ஒரு லைன்.
ஸோ இப்போ இது இப்போ என்ன ஆகும்னா, இப்போ ரொம்ப சின்ன சின்ன ஹோட்டல்லாம் காலி.
ம் ம்
You won't order from Taj on kitchen.
ம்
The ITC is now trying. So சின்ன சின்ன ஹோட்டல்லாம் out. So hotel, small eateries are out, small retailers are out, theatres are out.
ம்
இந்த வீடு நிறைய இருக்குது, மோர் ஹவுசஸ் தென் பீப்புள். ஆனால் ரியல் எஸ்டேட் மட்டும் சூப்பராக பண்ணணும்னு நீ என்கிட்ட சொல்லின்னு இருக்கு. எப்படி ரியல் எஸ்டேட் நல்லா பண்ணும்? இவன் க்ளவுட் கிச்சன்லேன்னு ஆர்டர் கொண்டு வருவான், ரைட்டாக? சின்ன சின்ன ஈட்ரியில் நீ போய் உட்கார மாட்ட, கரெக்டாக?
கடைசியில் வந்து நம்ம அமேசான் பேசிக் அவனே பண்ணது மாதிரி இவங்களே வந்து ஏதாவது ஸ்விக்கி கிளவுட் கிச்சன் அவனே பின்னாடி போட்டு அவனே வந்து ஜொமேட்டோ கிச்சன்லேருந்து அமிச்சு.
இருக்கு, ஆல்ரெடி இருக்கு. அவனே ஜொமேட்டோ கிச்சன்லேன்னு இட்லி கொடுப்பான். இப்போ ITC has its own cloud kitchen. Only thing, it takes 1 hour to deliver.
ஆமாம்
So and இதனால என்னன்னா, people will not have money to save because it's frictionless. நீ ஹேபிட் ஃபார்மேஷன் தானே.
ஆமாம், பிகம்ஸ் ஹேபிட் ஃபார்மிங் ஆயிடுது.
கிரெடிட் கார்ட்லேருந்து நீ ஆர்டர் பண்ணுவ. இல்லாட்டா முன்னாடி என்னன்னா, நீ சாப்பிட போகணுன்னா you to prepare and go,
ஆமாம், நீ பேங்க்ல போய் ஃபர்ஸ்ட் கேஷ் ட்ரா பண்ணி வைக்கணுமே.
கேஷ் ட்ரா பண்ணி வைக்கணும்.
ம்
ஸோ அண்ட் இதில் பார்த்தேன்னா, household debt as a percentage, non house, that is housing loan இல்லாமல் non debt percentage of non consumption loans is constantly increasing. இப்போ நீ போய் குரோமாவில் பார்த்தேன்னா ஃப்ரிட்ஜ் இவ்வளோ விலைன்னு போட்டிருக்க மாட்டான், மந்த்லி 3000 ரூபா அப்படின்னு ஸ்கீம் போட்டிருப்பான்.
ஆமாம், correct.
So what has happened is you have become such a big consuming city country that there is going to be a gap between savings and in சேவிங்ஸே இருக்காது.
ம்
இப்போ இன்னொன்று என்ன ஆயிடுச்சுன்னா, if you are not in government, இப்போ திரும்பி யூபிஎஸ்னு ஒன்று கொண்டு வந்துட்டான்.
ம்
உங்களுக்கு கவர்மெண்ட்டுக்கு ஒரு பென்ஷன்.
ம்
20 வருஷமாக கவர்மெண்ட்டுக்கு பென்ஷன் கிடையாது.
ம்
இப்போ தான் யூனிஃபைட் பென்ஷன் ஸ்கீம் ஒன்று கொண்டு வந்துட்டான்.
ம்
பட் இந்த ப்ரைவேட் செக்டரில் இருக்கிறவனுக்கு 50 வயசுக்கு மேலே வேலை கிடையாது, ரைட்டாக?
ம் கரெக்ட்.
சோஷியல் செக்யூரிட்டி கிடையாது. நீ அவன் இருக்க சேர்த்த நாள் கொஞ்சம் கொஞ்சம் சேவ் பண்ணிட்டு இருந்தான். Real estate boom between 2004 and 2014 was a big real estate boom.
ஆமாம்.
இப்போ நீ ஆக்சுவலாக வந்து இந்த புது இந்த கேபிட்டல் கெயின்ஸ் டேக்ஸ் வந்ததுன்னா, நீ லோன் போட்டு வீடு வாங்கினா உனக்கு டேக்ஸ் பிரேக் கிடையாது.
ஆமாம்.
சரியா? 10 வருஷத்தில் நீ என்ன லோன் போட்டு கட்டினேன்னா, நீ 20 லட்ச ரூபா வீடு வாங்கினா 20 லட்ச ரூபா இன்ட்ரெஸ்ட் கட்டிடுவ.
ம்
ஸோ 40 லட்ச ரூபாய்க்கு வீடு வாங்கினேன்னா there is no appreciation because you paid 20 lakhs for the house, 20 lakhs for interest.
ம்
நீ 40 லட்ச ரூபாய்க்கு விற்றா கூட 20 லட்ச ரூபா காலி. So you have made sure there is no, நீ ஒரு சைடில் வந்து மங்காத்தா ஆடுற, ஜென்யூன் வெல்த் கிரியேஷன் இல்லை. இதோட இம்பேக்ட் உனக்கு 5லேருந்து 10 வருஷம் கழிச்சு தெரியும். ஸோ இது நம்மளை பொறுத்த என் அட்வைஸ் என்னென்னா, முதல்ல ஒரு 200 கிராம் கோல்டை ஒதுக்கு, அட்லீஸ்ட் 100 கிராம்.
ஸோ உங்களோட அட்வைஸ் என்ன இப்போ? அது வாங்க. இருக்கிற கடனை முதல்ல மூடு.
ஃபஸ்ட்டு என்னோட பேபி ஸ்டெப்ஸ் என்னன்னு நான் சொல்லிடுறேன்.
ம்
ஃபஸ்ட்டு கடனே வாங்காது, ரைட்டா?
ம்
இன்க்ளூடிங் ஹவுசிங் லோன், ரைட்டா?
ம் ம்
கார் தேவையில்லை, டூ வீலர் போகிறோம்.
ம்
Because in city like Madras you have decent public transport, ரைட்டா?
ம்
டூ வீலர் போகிறோம். கார் தேவைன்னா சேர்த்து வச்சு செகண்ட் ஹேண்ட் காராக வாங்கு, ரைட்டா?
ம் ம்
ரெண்டிங் வந்து better option.
ம்
And save like 200 gram gold வாங்கிடு.
ம்
200 கிராம் கோல்டு நீ வாங்கினேன்னா அட்லீஸ்ட் உனக்கு வந்து 20, இப்போ வந்து 7,000 ரூபா, 14 லட்ச ரூபா.
ம்
அது இன்னொரு 3-4 வருஷத்தில் அது 15, 16 லட்ச ரூபா, 20 லட்ச ரூபா வரைக்கும் போயிடும்.
ஆமாம்.
ஸோ என்ன ப்ரெஷராக இருந்தாலும் 20 லட்ச ரூபா உன்கிட்ட சேவிங்ஸில் இருக்குது.
ம்
ஒரு ஸ்லோவாக SIP.
ம்
If you don't need money for 5 years, SIP it in Nifty and large cap fund, specifically large cap fund.
ம்
ஏன்னா டாப் 100 கம்பெனிஸ் மட்டும்தான் இருக்கும்.
ம்
இது மட்டும் பண்ணு. அவுட் ஆஃப் ஃபேவர் ஸ்டாக் கொஞ்சம் வாங்கு. 1 லட்ச ரூபாய்க்கு மேலே இருந்ததுன்னா பாண்டில் போட்டு வட்டியை வாங்கிக்க.
ம்
அண்ட் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் திங், நான் அந்த கெக்கேபூன்னு ஒரு புக்கு பற்றி ஜாப்பனீஸ் புக் சொன்னேன்.
ம்
Please do a budget. நம்ம கையால் எழுதுங்க, இந்த எக்ஸல் ஷீட்லாம் வேணாம்.
ஆமாம், அதில் தான் பிரச்சனை. ம்
கையால் இதுதான் என் வருமானம், இதுதான் என் செலவுன்னு எழுதுங்க.
ம்
தென் ப்ரொஜெக்ட் அடுத்த 12 மாதத்துக்கு என் வருமானம் எவ்வளோ இருக்கும், என் செலவு எவ்வளோ இருக்கும், அதை முதல்ல வந்து சேவிங்ஸ் எடுத்து முதல்ல வைங்க. நீங்கள் அப்படி வைக்கலைன்னா all the story which we discuss today means that கோவிந்தான். So பணத்தை முதல்ல எடுத்து சேர்க்க கற்றுக்குங்க. பணம் சேர்க்கலைன்னா பென்ஷனும் வராது, ஒன்றுமே வராது.
இவ்வளோ பேர் நம்மளை கேட்குறாங்க. ஏன்னா இது வந்து தம்மு கடை பக்கத்தில் நின்று தம் அடிக்காதீங்க, தம் அடிக்காதீங்க.
தம் கடைக்கு முன்னாடி தம் அடிக்காதுன்னு சொல்கிற மாதிரி தான் இருக்குது.
ஆமாம், எல்லாரும் வந்து நம்மளை பார்த்து சீப்போ அப்படிங்கிறாங்க.
இன்றைக்கி வந்து என்னை பார்த்தா சீப்போன்னு தான் சொல்கிறான்.
ம்.
எனிவே, ஏன்னா நான் சொல்ல வேண்டியது என் கடமை. So baby steps is no loan, 200 gram gold, Nifty, then ஒரு லார்ஜ் கேப்பு, கொஞ்சம் பட்டாஸ் லிஸ்ட்டு, பாண்டு, இதுதான் உங்களை காப்பாற்றும். போன வாரம் மார்க்கெட் ஏறினாலும் நம்ம பட்டாஸ் லிஸ்ட்லாம் சூப்பராக இருந்தது. கர்நாடகா பேங்க் திரும்பி ஹெவியாக கரெக்ட் ஆச்சு. ஐடிஎஃப்சி பெருசாக கரெக்ஷன் ஆச்சு. நாட்கோ கரெக்ட் ஆச்சு.
டாக்டர் ரெட்டி கரெக்டாச்சு.
Tata Motors correct.
Tata Motors பெருசாக கரெக்டாச்சு. மணப்புரம் கரெக்டாச்சு. இது எல்லாமே உங்களோட நம்ம பட்டாஸ் லிஸ்ட்டில் ஒரு 7-8 கம்பெனி கரெக்டாச்சு. சும்மா புதுசு புதுசாக கம்பெனியை கேட்காதீங்க. இந்த பட்டாஸ் லிஸ்ட்டை வாங்குங்க. நான் சொன்ன அந்த கோல்டன் ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. முடிஞ்சால் இந்த வீடியோவை சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. உங்களை பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.